ஜெய் பவானி. என்னோட உறவுகள் அத்தனை பேருக்கும் அம்மாவோட காலை வணக்கம். எல்லா உறவுகளும் எப்படி இருக்கீங்க? நாகம்மா குடும்பம், பவானி அம்மன் குடும்பம், பாளையத்தம்மாள் குடும்பம், சக்தியம்மா குடும்பம் அத்தனை உறவுகளுக்கும் நல்ல எண்ணங்கள், நல்ல வாழ்க்கைகள், நல்ல உயர்வுகள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கட்டும்ங்கிறது அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைய பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட காலை பயணங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஓட்டம், ஓட்டம், ஓட்டம்னு ஓடிட்டே இருக்கிற நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்து மேலே நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. ஆரோக்கியம் நமக்கு நல்லா இருக்கணும். நம்ம உடல்நிலைகள் நல்லா இருந்தால் தான் 4 பணம் சம்பாதிக்க முடியும். 4 பணம் சம்பாதித்தால் தான் நம்ம கூட இருக்கவங்க நம்மளை மதிப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்கன்னா, உங்கள் உடம்புக்கு எடுத்துகிட்டு நீங்களாட்டுக்கு வேக வேகமாக ஓடுறீங்க. இந்த ஓட்டத்தில் உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் கவனிக்கிறதே இல்லை. உங்கள் உடல்நிலைகளை எந்த விதத்துலையுமே கவனிச்சிக்கிறது இல்லை. ஏதோ நம்மளோட உடல்நிலைகள் அன்றைய பொழுது கழிந்தால் போதும் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு உணவுகள் சாப்பிட்டு அன்றைய பொழுது அப்போ உள்ள பசி நீக்கிட்டு நீங்கள் உங்களோட பயணத்தை நீங்கள் தொடர்ந்து ஓடிட்டுருக்கீங்க. இது ஒரு 40, 45 வயசில் பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய அத்தனை வலிகளும் நம்ம உடம்புக்குள்ளே எலும்பு தேய்மானம், உடல்நிலைகள், பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், சுகர் அப்படின்னு என்னென்னமோ உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க. அந்த சந்திச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சம்பாரித்த பணத்தை பூராமே ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் கொடுத்துருந்தாலும் நீங்கள் இழந்த உடல்நிலைகள் ஆரோக்கியத்தை உங்களால் பெற முடியாது. அதனால் நீங்கள் நல்ல உணவுகளை நீங்கள் காலையில் எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. நல்ல உணவுகள் சாப்பிடுங்க. சாப்பிட்றது முக்கியம் கிடையாது. நல்ல உணவுகள் சாப்பிடுங்க. வாக்கிங் ஓடுறீங்க. காலையில் எழுந்தது பார்த்தீங்கன்னா, நான் அப்படியே மெயின் ரோட்டில் போயிட்டு இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா, நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நடைப்பயணமாக வாக்கிங் போகிறீங்க, ஓடுறீங்க. காரணம் கேட்டால் ஜிம்முக்கு போகிறீங்க. காரணம் கேட்டால் என்னோட உடல்நிலைகளை நான் அழகாக வச்சுக்கணும்னு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்க. உங்கள் உடலை வந்துட்டு ஸ்லிம்மாக அழகாக இருக்கணும்னு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் யாராவது உங்களோட ஆரோக்கியம் அழகாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களான்னு கேட்டால், 4 பேர் என்னை வெளியிலேருந்து பார்க்கும்போது நான் அழகாக தெரியணும், அதுக்காக நான் ஓடுறேன் அப்படிங்கிற பயணத்தில் தான் நீங்கள் ஓடிட்டுருக்கீங்க. என்னோட குழந்தைகள் நீங்கள் அத்தனை பேருமே நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நல்ல உணவுகள் எடுத்துட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இந்த வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு கஷ்டத்தை யாராவது ஒரு மூலியத்தில் நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இங்கே யாரையுமே நம்ம திருப்தியாக நம்ம வச்சுக்கிடவே முடியாது. அவங்க நம்மளால் அவங்க திருப்தி அடைகிறாங்களான்னு கேட்டால் அடைஞ்சிக்கிடவும் மாட்டாங்க. அவங்க திருப்தி அடையணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் தினம் தினமும் ஒருவர் வேதனைகள் அனுபவிக்கிறீங்க பார்த்தீங்களா? வேண்டாம் மக்களே, நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு நோக்கம் தான் இந்த அம்மாவோட ஆசை. நீங்கள் வாழ்க்கைங்கிற ஒரு முறை இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதை நாங்கள் நல்லபடியாக நம்ம வாழலாம், நல்ல நிலைமைகளில் வாழலாம். யாருக்கிட்டேயுமே எந்த ஒரு சூழ்நிலைகளையுமே உங்களோட தேவையில்லாத வார்த்தைகள் நீங்கள் பேச வேண்டாம். நீங்கள் அதனால் நீங்கள் நல்ல உணவுகள் எடுத்து முதல்ல உங்களோட உடல் ஆரோக்கியம் இருந்தால், உங்களோட உள்குள்ளே இருக்கக்கூடிய உடல்நிலைகளும் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம அழகாக இருப்போம். நம்ம நிறைய வருஷங்கள் வாழுவோம், நிறைய சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் நல்ல நல்ல உணவுகளை எடுத்து நல்ல சந்தோஷமாக இருந்து இன்றைய பொழுதுல இல்லை, இன்றைய பொழுது மட்டும் இல்லாமல் என்றைய பொழுதும் காலையில் எழுந்தது இன்றைக்கி ஆஸ்பத்திரி போகணும்ல, இன்றைக்கி சீக்கிரமாக டாக்டர் வர சொல்லியிருக்காங்களா, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம்ல, சரி இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா, இன்னைக்கு நமக்கு இந்த மாதிரியான உடல்நிலைகளாக இருக்குது, இந்த மாதிரி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனதுக்குள்ள நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. இன்றைக்கி மாத்திரை காலியாக போயிடுச்சு, மாத்திரை வாங்கிட்டு வந்துடலாமா, சுகர் போய் செக் பண்ணிட்டு வந்துடலாமா, ப்ரெஷர் செக் பண்ணிட்டு வந்துடலாமா, ஹார்ட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? தலைவலிக்குது இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாமா? அப்படின்னு நிறைய பேர் காலையில் எழுந்திருக்கும் பொழுதே நம்ம யோசிக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான யோசனைகள் இனிமேல் நமக்கு வரக்கூடாதுன்னா, நான் அம்மா சொல்கிறது மாதிரி சந்தோஷமா இருங்க. பவானி அம்மாவை கைப்பிடிச்சுக்கோங்க. அம்மா முப்பெருந்தேவியர் பவானியை கைப்பிடிச்சு அவள் மஞ்சளை நெத்தியில பூசி சக்தியம்மா சொல்கிறத கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த மாதிரியான துன்பங்கள் நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே வராது, நல்லா இருக்கலாம். என்னோட குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு அழகான வணக்கம். இன்றைய திருமண நாள் காணக்கூடியவங்க, பிறந்த நாள் காணக்கூடியவங்க, வாழ்க்கையில் வந்து வெற்றிகரமாக வாழக்கூடிய அத்தனை பேருக்குமே வாழ்த்துக்கள். முடியாத துன்பங்கள் கிடையாது, விடியாத விடியலும் கிடையாது. எல்லாம் நமக்கு நல்லபடியாகவே அம்மா கொடுப்பாங்க. இன்று எப்பொழுதும் சுகமாக நீங்கள் வாழுங்க. இன்றைய பொழுதில் நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாகவே இருக்கும். கவலை கொள்ளாதீங்க, மன நிம்மதியோடு இருங்க. எந்த ஒரு சூழ்நிலைகளையுமே கோபமும் டென்ஷனும் முடிவு கொடுக்காது. பொறுமையாக இருந்து பாருங்க. மீண்டும் இன்னொரு பொழுது உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக இருந்து உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடை பெற்றுக் கொள்கிறேன். உங்கள் சக்தியம்மா. வணக்கம். ஜெய் பவானி.